Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு, உங்கள் குறைவுகளை நிறைவாக்குவார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, குறைவுகளை கடந்து போகிற நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நம்முடைய குறைவுகளை நிறைவாக்க போதுமானவராக இருக்கிறார். இன்றைய சூழ்நிலையில் மாத்திரமல்ல, அவர் நம்முடைய எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய குறைவுகளை நிறைவாக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். குறைவுகள் இல்லாத வாழ்க்கை என்று யாரையும் சொல்லிவிடவே முடியாது. எல்லாருடைய வாழ்க்கையிலும் குறைகள் வருவது இயற்கை. குறைகள் என்பது சரீரத்தின் பலவீனமாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், நம்முடைய குடும்ப வாழ்க்கையினுடைய மன நிம்மதியாக இருக்கலாம், சமாதானமாக இருக்கலாம். எதுவானாலும் ஏதாவது ஒன்று நம்முடைய வாழ்க்கையில் குறைச்சலாக இருக்கிற போது அதை நிறைவு செய்து கொள்வதற்காக இந்த மனித சமூகம் முழுமையும் முழுமையாக பாடுபட்டு கொண்டிருக்கிறது. ஆனாலும் இந்த குறைவுகளை நிறைவு செய்ய முடியாத நிலையில் இருக்கிற பொழுது இதற்கு என்னதான் தீர்வு? வேதாகமம் சொல்லுகிறது, பிலிப்பியர் 4:19 பார்க்கிற பொழுது, உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசு தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியே மகிமையில் நிறைவேற்றுவார் என்று நாம் பார்க்கிறோம். அதை நிறைவாக்குவார் என்று அந்த வேதவசனம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்முடைய எல்லா குறைகளுக்கும் தீர்வு என்று ஒன்று இருக்கிறது. அது எங்கு என்று சொன்னால் அது சிலுவை. அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சுமந்த சிலுவையானது நம்முடைய முழு பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு. நம்முடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலும் அதை தீர்வு செய்ய வேண்டுமானால் நீங்களும் நானும் அந்த சிலுவையினிடத்திற்கு ஓடி வர வேண்டும். ஒருவேளை நீங்கள் சிலுவையை பற்றி தெரிந்தவர்களாக இருக்கலாம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் உங்கள் பிரச்சனைகளிலிருந்து இன்றும் நீங்கள் விடுபட முடியாத நிலையில் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் இன்னும் நீங்கள் சிலுவையை பற்றிய உபதேசத்தில் இன்னும் அதிகமாக கிட்டிச் சேரவில்லை என்று அர்த்தம். ஏனென்றால் அந்த சிலுவை சொல்லுகிறது, அவர்தாமே நம்முடைய எல்லா பாடுகளையும் சுமந்து தீர்த்திருக்கிறார் என்று. எப்படி முன்னதாகவே நம்முடைய எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்து விட்டார் என்று சொல்லுகிறது. அப்படியானால் உங்கள் பிரச்சனைகள், உங்கள் பாரங்கள், உங்கள் கவலைகள், உங்களுடைய சோர்வுகள் எல்லாவற்றையுமே அவர் சுமந்து தீர்த்து விட்டார். அப்படியானால் இப்பொழுது இருக்கிற சூழ்நிலைகளில் பிரச்சனைகளை சுமக்கிற நீங்களானாலும் நானானாலும் நாம் செய்ய வேண்டியது என்ன? நமக்காக சுமந்து தீர்த்த அந்த ஆண்டவராகிய இயேசுவினிடத்தில், அந்த சிலுவையினிடத்தில் நம்முடைய இருதயத்தை ஊற்றி விடுகிற பொழுது, ஆண்டவரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து விடுகிற பொழுது அவர் எல்லாவற்றையும் பொறுப்பேற்று விடுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இதை நீங்கள் ருசிக்க வேண்டுமானால் இருக்கிற இடங்களில், இருக்கிற சூழ்நிலையில், பிரச்சனைகள் மூழ்கி கிடக்கிற பொழுது அல்லது சமாதானம் இல்லாமல் தவிக்கிற நிலையில் இருக்கிற இடத்திலிருந்து ஒரு நிமிடம் உங்கள் மனதை அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு நேராக திருப்பி, தெய்வமே, என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் சிலுவையில் சுமந்து விட்டீர் என்று உங்களுடைய வேதம் சொல்லுகிறதாக நான் கேட்டேனே, இன்றைக்கு என் பிரச்சனையெல்லாம் நீர் மாற்றி போடும் என்று மனதின் ஆழத்திலிருந்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நினைவிற் கொண்டு வந்து ஒரே சின்ன ஜெபம் செய்யுங்கள். உங்கள் மனதுக்குள் இருக்கிற பாரம் மாபெரிய மலை போல் இருந்தாலும், பெரிய பனிமலையாக இருந்தாலும், அது சூரியனுக்கு முன்னதாய் மறைகிறது கரைகிறது போல உங்களுடைய மனசில் இருக்கிற பாரம் நிச்சயமாகவே குறையும். ஏனென்றால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை சுமந்து தீர்த்து விட்டார். நீங்கள் நிச்சயமாக மகிழ்ச்சியாக வாழ முடியும். விசுவாசிக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த தெய்வீகத்தின் சமாதானம், சந்தோஷம் உங்கள் குறைவுகளை நிறைவாக்குறது உங்களுக்கு அருகாமையில் இருக்கிறது. நாம் தலைகளை தாழ்த்துவோம், செபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வேலைக்காக நாங்கள் செபிக்கிறோம். குறைவுபட்ட நிலைகளில் என்னுடைய வாழ்க்கையில் நன்மை ஆசீர்வாதம் குறைவாக இருக்கிறதே, பொருளாதாரம் குறைவாக இருக்கிறதே, பலன் குறைவாக இருக்கிறதே, எனக்கு துணை நிற்கிறவர்கள் குறைவாக இருக்கிறார்களே என்று அங்கலாய்க்கிற ஒவ்வொருவருக்கும் உடைய வேத வார்த்தையின்படி, நீர் சொன்னதின்படி, மகிமையில் உம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி எல்லா குறைவுகளையும் நிறைவாக்குற உம்முடைய வார்த்தையை இயேசுவின் நாமத்தினால நாங்கள் இப்பொழுது பிரயோகிக்கிற ஆண்டவரே, யாராருக்குள்ளெல்லாம் இது இப்பொழுது பிரவேசிக்கிறதோ அவர்களுக்குள்ளெல்லாம் தெய்வீக சமாதானத்தையும் நிறைவையும் உண்டாக்கட்டும், ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.